வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. விஜய் வந்து மல்லியை நிறைய திட்டிடுறாரு. ஏன் திட்டுறாருன்னு பார்த்தா, அதான் வெண்பா ரொம்ப கஷ்டப்படுறாள், அதனால பிடிச்சி நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னையோட எனக்கு அக்ரிமெண்ட் முடியுது, இனிமேல் நான் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன், உங்கள் வீட்டுக்கு இருக்கிற உறவு இன்னையோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் நிறைய பேச ஆரம்பிச்சிடுறா. சும்மா சும்மா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பாட்டுக்கு திட்டிக்கிட்டே இருப்பீங்களா, நீங்கள் திட்டுறதெல்லாம் வாங்கிட்டே இருக்குமா, இது வரையும் அக்ரிமெண்ட் இருந்தது கரெக்டாக எனக்கு சம்பளம் கொடுத்தீங்க, நானும் அந்த வேலையை கரெக்டாக பார்த்துட்டேன், அவ்வளோதான் இன்னையோட என் அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு, நான் அந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மல்லி என்ன பண்ணுறா, போகிறேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிவிட்டு கிளம்புறா. உடனே போதும் பொண்ணுக்கும் ரஞ்சிதாவுக்கும் அவ்வளோ சந்தோஷமாயிடுது. அப்பாடா ஒரு வழியாக போனாடா நம்ம வீட்டை விட்டு. வெண்பா தானே மல்லியை வேணான்னு சொன்னா, அதான் வெண்பா தான் என்னை வெறுத்துட்டால, அதுக்கப்புறம் நான் ஏன் உங்களுக்காக இங்கே இருக்கணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்ப ஆரம்பிச்சிட்றா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவள் கிளம்பி போயிடுறா. கிளம்பி போனோடனே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அவங்க அண்ணன் வந்து வெளியே வந்து ஆட்டோவோட தயாராக நிற்கிறாரு. எப்படா வருவா, எப்படா நம்ம கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆட்டோ ஏறி அவளும் வீட்டுக்கு போயிடுறா. அவங்க வீட்டுக்கு போயிட்டு என்ன நீ அப்படின்னு, வா வா ஃபஸ்ட்டு வா, நீ வா, உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை இங்கே தெரியுமா, ஊரில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, அதெல்லாம் தெரியாமலே நீ எப்படி அங்கே இருக்க அப்படின்னு. இல்லை அண்ணி, இன்னையோட அக்ரிமெண்ட் முடிஞ்சு, இனிமேல் அந்த வீட்டுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் அண்ணி அப்படின்னு வந்து சொல்லிடுறா மல்லி. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீ உனக்கும் அந்த வீட்டுக்கும் இன்னையோட உறவு முடிஞ்சிச்சு, தலை முழுகிறேன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு தண்ணியை ஊற்றி தான் வீட்டுக்குள்ளேயே கூப்பிட்டு போகிறாங்க. அவள் தான் இனிமேல் உறவு முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா வந்து அப்போ தான் மல்லியம்மா வேணான்னு சொன்னால், அதுக்கப்புறம் மல்லியம்மா மல்லியம்மா மல்லியம்மான்னு அலற ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லியம்மா இல்லாமல் அவள் சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொன்னோடனே மல்லியை தேடி விஜய் போகிறான். நீ வரலன்னா வெண்பாவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆகிடும், அவள் ஏற்கனவே சாப்பிடாம இருக்கா, அவளுக்கு உடம்பு சரியில்லை ஆயிடுச்சு, வா ஒரு டைம் மட்டும் வந்துட்டு பார்த்துட்டு போ அப்படின்னு வந்து விஜய் கூப்பிட்றான். மல்லி இருந்துங்கன்னு இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்ற, என்னதான் வரமாட்டேன் அக்ரிமெண்ட்டெல்லாம் முடிஞ்சுன்னு சொன்னாலும் சின்னதாக ஒரு மனசில் ஒரு மூலையில் வந்து வெண்பா மேலே அவளுக்கு தான் நிறைய பாசம் இருக்குல்ல, அது வந்து அவளை உறுத்திக்கிட்டே இருக்குது. ஐயோ வெண்பாக்கு எதனா ஆகிடுமா, வெண்பாக்கு எதனா ஆகிடுமா, வா ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போ விஜய் கூப்பிட்டுக்கினே இருக்கான். அப்போக்கும் மல்லி வந்து வரமாட்டேன்னு சொல்கிறா. அதுவும் இல்லாத அவங்க அண்ணன் பாபு வந்து அவ்வளோதான் இதோட உறவு முடிஞ்சிச்சு, இனிமேல் வந்து என் தங்கச்சியை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு விஜயை பிடிச்சி திட்டிடுறான். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து சாப்பிடாம ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. அவள் மயக்கப்பட்டு விழுந்து அவளுக்கு எதனா ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே மல்லி இருந்துக்கிட்டு, எங்கள் அண்ணன் ப்ளீஸ் அண்ணன், நான் ஒரு டைம் மட்டும் போய் வெண்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன், இதுக்கப்புறம் உண்மையாக நான் போகவே மாட்டேன், நான் போய் வெண்பா கூட சொல்லிட்டு வந்துடுறேன், இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு எந்த உறவும் இல்லை, நான் உன் அம்மாவும் இல்லை, சும்மா நடிக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேண்ணா, அப்போ தான் அவள் சாப்பிடுவா, ப்ளீஸ்ண்ணா, பாவம் குழந்த உடம்பு சரியில்லாத இருக்குது, பாவம் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் அவள் போய் கிளம்பி பார்க்குறா வெண்பாவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் உடனுக்குடன் வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.